மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சர் திரு கண்ணப்பன் அவர்களுக்கு DNT மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கை. 16/3/2024 அன்னைக்கு முதல்வர் DNT 68 சாதிக்கும் ஒரே சாதி சான்றிதழ் தருவதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன்னு சொன்னார். அடுத்து தேர்தல் பரப்புரையிலையும் நான் உங்களுக்கு அரசாணை வெளியிட்டுட்டு வந்து தான் அங்கே தைரியமாக பேசுகிறேன்னு சொன்னார். தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தேனி தொகுதியில் பிரச்சார முதல்வர் பண்ணும் பொழுது அதே தொகுதியில் இருக்கிற அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களும் முதல்வர் கெசட்டில் வெளியிடும்போது உங்களுக்கு DNT ஒரே சாதி சான்றிதழை வெளியிடுவார், அதற்கான அரசாணை அப்படின்னு சொன்னார். இப்போது நாங்களும் அதான் கேட்குறோம். நீங்கள் வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐயப்பன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும்னா ஒன்று வாங்கிக்கோங்க, ரெண்டு வேணும்னா ரெண்டு வாங்கிக்கோங்க, இல்லை ரெண்டும் ஒரே இதில் வாங்கிக்கிங்க, அதில் ஏதாவது அதிகாரிங்க கொடுக்கலன்னா சொல்லுங்கள், நாங்கள் தரோன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வேணாம். நீங்கள் முதல்வர் சொன்ன பிரகாரம் இந்த 68 சாதிக்கும் ஒரே சாதி சான்றிதழ், அதாவது ஒரே சாதி சான்றிதழினுடைய அர்த்தம் ஜிஓ 26 மாநில அரசுக்கு DNC அப்படின்னும் மத்திய அரசுக்கு DNT அப்படின்னு அதில் இருக்குது. அதை மாற்றி மத்திய மாநில அரசின் இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு இந்த 68 சமூகமும் DNT என அழைக்கப்படுவதுன்னு எங்களுக்கு ஜிஓ போடணும். ஒன்று அந்த 26 திருத்தி அதிலே போடுங்க, இல்லையா புதுசாக ஏதாவது ஒரு ஜிஓ போடுங்க. சட்டமன்ற உறுப்பினர் உங்கள்கிட்ட அந்த கேள்வியை வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்காம விட்டுட்டார். வேறு யாரும் இங்கே கேட்ட மாதிரி தெரியாதனால நாங்கள் இப்படி பொதுத்தளத்தில் கேட்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்திலேயே இதுக்கான தீர்வை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.